கொங்கலர்ந்த மலர் குருந்தம் ஒசித்த
கொங்கலர்ந்த மலர் குருந்தம் ஒசித்த கொங்கலர்ந்த மலர் குருந்தம் ஒசித்த கொங்கலர்ந்த மலர் குருந்தம் ஒசித்த
கோவலன் எம்பிரான்
கோவலன் எம்பிரான் கோவலன் எம்பிரான் கோவலன் எம்பிரான்.
சங்கு தங்கு தடங்கடல் துயில் கொண்ட
சங்கு தங்கு தடங்கடல் துயில் கொண்ட சங்கு தங்கு தடங்கடல் துயில் கொண்ட சங்கு தங்கு தடங்கடல் துயில் கொண்ட
தாமரை கண்ணினன்
தாமரை கண்ணினன் தாமரை கண்ணினன் தாமரை கண்ணினன்.
பொங்கு புள்ளினைவாய் பிளந்த
பொங்கு புள்ளினை வாய் பிளந்த பொங்கு புள்ளினை வாய் பிளந்த பொங்கு புள்ளினை வாய் பிளந்த
புராணர் தம்மிடம்
புராணர் தம்மிடம் புராணர் தம்மிடம் புராணர் தம்மிடம்.
பொங்கு நீர் செங்கயல் திளைக்கும் சுனை
பொங்கு நீர் செங்கையல் திணைக்கும் சுனை பொங்கு நீர் செங்கையல் திணைக்கும் சுனை பொங்கு நீர் செங்கையல் திளைக்கும் சுனை.
திருவேங்கடமடை நெஞ்சமே
திருவேங்கட மடை நெஞ்சமே திருவேங்கட மடை நெஞ்சமே திருவேங்கட மடை நெஞ்சமே.
பள்ளியாவது பார்க்கடல் அரங்கம்
பள்ளியாவது பார்க்கடலரங்கம் பள்ளியாவது பார்க்கடலரங்கம் பள்ளியாவது பார்க்கடலரங்கம்.
இரங்கவன் பேய் முளை
இரங்கவன் பேய்முலை இரங்கவன் பேய்முலை இரங்கவன் பேய்முலை.
பிள்ளையாயுயிருண்ட எந்தை
பிள்ளையாயிருண்ட வெந்தை பிள்ளையாயுயிருண்ட வெந்தை பிள்ளையாயுயிருண்ட வெந்தை.
பிரானவன் பெருகுமிடம்
பிரானவன் பெருகுமிடம் பிரானவன் பெருகுமிடம் பிரானவன் பெருகுமிடம்.
வெள்ளியான் கரியான்
வெள்ளியான் கரியான் வெள்ளியான் கரியான் வெள்ளியான் கரியான்.
மணிநிற வண்ணன் என்றெண்ணி
மணி நிற வண்ணன் என்றெண்ணி மணி நிற வண்ணன் என்றெண்ணி மணி நிற வண்ணன் என்றெண்ணி.
நாள்தோறும் தெள்ளியார் வணங்கும் மலை
நாள்தொறும் தெள்ளியார் வணங்கும் மலை நாள்தொறும் தெள்ளியார் வணங்கும் மலை நாள்தொறும் தெள்ளியார் வணங்கும் மலை.
திருவேங்கடமடை நெஞ்சமே
திருவேங்கட மடை நெஞ்சமே திருவேங்கட மடை நெஞ்சமே திருவேங்கட மடை நெஞ்சமே.
நின்றமா மருதிற்று வீழ
நின்றமா மருதிற்று வீழ நின்றமா மருதிற்று வீழ நின்றமா மருதிற்று வீழ.
நடந்த நின்மலன் நேமியான்
நடந்த நின்மலன் நேமியான் நடந்த நின்மலன் நேமியான் நடந்த நின்மலன் நேமியான்.
என்றும் வானவர் கைதொகும்
என்றும் வானவர் கைதொழும், என்றும் வானவர் கைதொழும், என்றும் வானவர் கைதொழும்.
இணை தாமரையடி எம்பிரான்.
இணை தாமரை அடி எம்பிரான், இணை தாமரை அடி எம்பிரான், இணை தாமரை அடி எம்பிரான்.
கன்றி மாறி பொழிந்திட.
கன்றி மாறி பொழிந்திட, கன்றி மாறி பொழிந்திட, கன்றி மாறி பொழிந்திட.
கடிதா நிறை கிடர் நீக்குவான்.
கடிதா நிறைக்கிடர் நீக்குவான், கடிதா நிறைக்கிடர் நீக்குவான், கடிதா நிறைக்கிடர் நீக்குவான்.
சென்று குன்றம் எடுத்தவன்.
சென்று குன்றமெடுத்தவன், சென்று குன்றமெடுத்தவன், சென்று குன்றமெடுத்தவன்.
திருவேங்கடமடை நெஞ்சமே.
திருவேங்கட மடை நெஞ்சமே, திருவேங்கட மடை நெஞ்சமே, திருவேங்கட மடை நெஞ்சமே.
பார்த்தற்காயன்று பாரதம் கை செய்திட்டு.
பார்த்ததற்காயென்று பாரதங்கை செய்திட்டு, பார்த்ததற்காயென்று பாறை தங்கை செய்திட்டு, பார்த்ததற்காயென்று பாரதங்கை செய்திட்டு.
வென்ற பரஞ்சுடர்.
வென்ற பரஞ்சுடர், வென்ற பரஞ்சுடர், வென்ற பரஞ்சுடர்.
கோத்தங்காயர் தம்பாடியில்.
கோத்தங்காயர் பாடியில், கோத்தங்காயர் பாடியில், கோத்தங்காயர் தம்பாடியில்.
புறவை பிணைந்த எம் கோவலன்.
குரவை பிணைந்த எம் கோவலன், குரவை பிணைந்த எம் கோவலன், குரவை பிணைந்த எம் கோவலன்.
ஏத்துவார் தம் மனத்துள்ளான்.
ஏத்துவார் தம் மனத்துள்ளான், ஏத்துவார் தம் மனத்துள்ளான், ஏத்துவார் தம் மனத்துள்ளான்.
இடவெந்தை மேவிய எம்பிரான்.
இடவெந்தை மேவிய எம்பிரான், இடவெந்தை மேவிய எம்பிரான், இடவெந்தை மேவிய எம்பிரான்.
தீர்த்த நீர் தடஞ்சோலை சூழ்.
தீர்த்த நீர் தடஞ்சோலை சூழ், தீர்த்த நீர் தடஞ்சோலை சூழ், தீர்த்த நீர் தடஞ்சோலை சூழ்.
திருவேங்கடமடை நெஞ்சமே.
திருவேங்கட மடை நெஞ்சமே, திருவேங்கட மடை நெஞ்சமே, திருவேங்கட மடை நெஞ்சமே.
வன்கையான் அவுணர்க்கு நாயகன்.
வன்கணையானவனர்க்கு நாயகன், வன்கையான் அவனுணர்க்கு நாயகன், வன்கையான் உணர்க்கு நாயகன்.
வேள்வியில் சென்று மாணியாய்.
வேள்வியில் சென்று மாணியாய், வேள்வியில் சென்று மாணியாய், வேள்வியில் சென்று மாணியாய்.
மண்கையால் இறந்தான்.
மண்கையால் இறந்தான் மண்கையால் இறந்தான் மண்கையால் இறந்தான்.
மராமரமேழும் எய்த வளத்தினான்.
மராமரமேழுமெய்த வலத்தினான் மராமரமேழுமெய்த வலத்தினான் மராமரமேழுமெய்த வலத்தினான்.
என் கையான் இமயத்துள்ளான்.
என் கையான் இமயத்துள்ளான் என் கையான் இமயத்துள்ளான் என் கையான் இமயத்துள்ளான்.
இருஞ்சோலை மேவிய எம்பிரான்.
இருஞ்சோலை மேவிய எம்பிரான் இருஞ்சோலை மேவி எம்பிரான் இருஞ்சோலை மேவிய எம்பிரான்.
தின் கைமா துயர் தீர்த்தவன்.
தென்கை மாதுயர் தீர்த்தவன் தென்கை மாய்துயர் தீர்த்தவன் தென்கை மாய்துயர் தீர்த்தவன்.
திருவேங்கடம் அடை நெஞ்சமே.
திருவேங்கட மடை நெஞ்சமே திருவேங்கட மடை நெஞ்சமே திருவேங்கட மடை நெஞ்சமே.
நல்லா சேவிச்சுங்கோமா.
தன்யவாத மகோதயா.
தன்யவாதா. லலிதாமா சேவிக்கிறீங்களா?
நமஸ்காரம் அம்மா, சேவிக்கிறோம் அம்மா.
நமஸ்காரம். என் திசைகளும் ஏழுலகமும் வாங்கி.
என் திசைகளும் ஏழுலகமும் வாங்கி, என் திசைகளும் ஏழுலகமும் வாங்கி, என் திசைகளும் ஏழுலகமும் வாங்கி.
பொன் வயிற்றில் பெய்து.
பொன் வயிற்றில் பெய்து, பொன் வயிற்றில் பெய்து, பொன் வயிற்றில் பெய்து.
பண்டோராளிலை பள்ளி கொண்டவன்.
பண்டோர் ஆலிலை பள்ளி கொண்டவன், பண்டோர் ஆலிலை பள்ளி கொண்டவன், பண்டோர் ஆலிலை பள்ளி கொண்டவன்.
பாழ்மதி கிடறு தீர்த்தவன்.
பான் மதிக்கிடர் தீர்த்தவன், பான் மதிக்கிடர் தீர்த்தவன், பான் மதிக்கிடர் தீர்த்தவன்.
ஒன் திரளவுணனுறத்துகிர் வைத்தவன்.
பொன் திரள் அவுணன் உரத்து உகிர் வைத்தவன், பொன் திரள் அவுணன் உரத்து உகிர் வைத்தவன், பொன் திரள் அவுணன் உரத்து உகிர் வைத்தவன்.
ஒள்ளை இற்றொடு.
ஒல்லை இற்றொடு, ஒல்லை இற்றொடு, ஒல்லை இற்றொடு.
தின்திரளரியாயவன்.
தின்திரள் அறியாயவன், தின்திரள் அறியாயவன், தின்திரள் அறியாயவன்.
திருவேங்கடமடை நெஞ்சமே.
திருவேங்கடம் அடை நெஞ்சமே, திருவேங்கடம் அடை நெஞ்சமே, திருவேங்கடம் அடை நெஞ்சமே.
பாரும் நீரெறி காற்றினோடு.
பாரு பாரு நீரெறி காத்தினோடு, பாரு நீரெறி காத்தினோடு, பாரு நீரெறி காத்தினோடு.
ஆகாசமுமிவையாயினான்.
ஆகாசமிவையாயினான், ஆகாசமிவையாயினான், ஆகாசமிவனாயினான்.
பேருமாயிரம் பேச நின்ற.
பேருமாயிரம் பேச நின்ற, பேரும் ஆயிரம் பேச நின்ற, பேரும் ஆயிரம் பேச நின்ற.
பிறப்பிலி பெருகுமிடம்.
பிறப்பிலி பெருகுமிடம், பிறப்பிலி பெருகுமிடம், பிறப்பிலி பெருகுமிடம்.
காரும் வார் பனிநீள் விசும்பிடை.
காரும் வார் பனிநீள் விசும்பிடை, காரும் வார் பனிநீள் விசும்பிடை, காரும் வார் பனிநீள் விசும்பிடை.
சோறு மாமுகில் தோய்தர.
சோறு மாமுகில் தோய் தர, சோறு மாமுகில் தோய் தர, சோறு மாமுகில் தோய் தர.
சேரும் வார் பொழில் சூழ்.
சேரும் வார் பொழில் சூழ், சேரும் வார் பொழில் சூழ், சேரும் வாய் பொருள் சூர்.
எழில் திருவேங்கடமடை நெஞ்சமே.
எழில் திருவேங்கடம் அடை நெஞ்சமே, எழில் திருவேங்கடம் அடை நெஞ்சமே, எழில் திருவேங்கடம் அடை நெஞ்சமே.
அம்பரமணல் கால் நிலம்.
அம்பரம் அனல்கால் நிலம், அம்பரம் அனல்கால் நிலம், அம்பரம் அனல்கால் நிலம்.
சலமாகி நின்ற அமரர்கோன்.
சலமாகி நின்ற அமரர்கோன், சலமாகி நின்ற அமரர்கோன், சலமாகி நின்ற அமரர்கோன்.
வம்புலா மலர்மேல்.
வம்புலாம் மலர்மேல், வம்புலாம் மலர்மேல், வம்புலாம் மலர்மேல்.
மலிமட மங்கைதன் கொழுநனவன்.
மலிமட மங்கைதன் கொழுநனவன், மலிமட மங்கைதன் கொழுநனவன், மலிமட மங்கைதன் கொழுநனவன்.
கொம்பினன்ன இடைமடக்குரமாதர்.
கொம்பினன் இடை மடக்குரமாதர், கொம்பினன் இடை மடக்குரமாதர், கொம்பினன் இடை மறைக்குடமாதர்.
நீளிதனந்தொறும்.
நீள் இதனந்தொரும், நீள் இதனந்தொரும், நீள் இதனந்தொரும்.
செம்புணமவை காவல் கொள்.
செம்புனமவை காவல் கொள், செம்புனமவை காவல் கொள், செம்புனமவை காவல் கொள்.
திருவேங்கடமடை நெஞ்சமே.
திருவேங்கடம் அடை நெஞ்சமே, திருவேங்கடம் அடை நெஞ்சமே, திருவேங்கடம் அடை நெஞ்சமே.
பேசுமின் திருநாமமிட்டெழுத்தும்.
பேசுமின் திருநாமமெட்டெழுத்தும், பேசுமின் திருநாமமெட்டெழுத்தும், பேசுமின் திருநாமமெட்டெழுத்தும்.
சொல்லி நின்று பின்னரும்.
சொல்லி நின்று பின்னரும், சொல்லி நின்று பின்னரும், சொல்லி நின்று பின்னரும்.
பேசுவார் தமையுய்ய வாங்கி.
பேசுவார் தமை உய்ய வாங்கி, பேசுவார் தமை உய்ய வாங்கி.
பேசுவார் தமை உய்ய வாங்கி.
பிறப்பறுக்கும் பிரானிடம்.
பிறப்பறக்கும் பிரானிடம். பிறப்பறக்கும் பிரானிடம். பிறப்பறக்கும் பிரானிடம்.
வாசமாமலர் நாறுவார்.
வாசமாமலர் நாறுவார். வாசமாமலர் நாறுவார். வாசமாமலர் நாறுவார்.
பொழில் சூழ் தரும் உலகுக்கெல்லாம்.
பொழில் சூழ் தரும் உலகுக்கெல்லாம். பொழில் சூழ் தரும் உலகுக்கெல்லாம். பொழில் சூழ் தரும் உலகுக்கெல்லாம்.
தேசமாய்த் திகழும் மலை.
தேசமாய் திகழும் மலை. தேசமாய் திகழும் மலை. தேசமாய் திகழும் மலை.
திருவேங்கடமடை நெஞ்சமே.
திருவேங்கடமடை நெஞ்சமே. திருவேங்கடமடை நெஞ்சமே. திருவேங்கடமடை நெஞ்சமே.
செங்கயல் திளைக்கும் சுனை.
செங்கயல் திளைக்கும் சுனை. செங்கயல் திளைக்கும் சுனை. செங்கயல் திளைக்கும் சுனை.
திருவேங்கடத்துறை செல்வனை.
திருவேங்கடத்துறை செல்வனை. திருவேங்கடத்துறை செல்வனை. திருவேங்கடத்துறை செல்வனை.
மங்கையர் தலைவன் கலிகன்றி.
மங்கையர் தலைவன் கலிகன்றி. மங்கையன் தலைவன் கலிகன்று. மங்கையர் தலைவன் கலிகன்று.
வன்தமிழ்ச் செஞ்சொல் மாலைகள்.
வன் தமிழ் செஞ்சொல் மாலைகள். வன் தமிழ் செஞ்சொல் மாலைகள். வன் தமிழ் செஞ்சொல் மாலைகள்.
சங்கையின்றி தரித்துரைக்க வல்லார்கள்.
சங்கை இன்று தரித்துரைக்க வல்லார்கள். சங்கை இன்று தரித்துரைக்க வல்லார்கள். சங்கை இன்று தரித்துரைக்க வல்லார்கள்.
தஞ்சமதாகவே.
தஞ்சமதாகவே. தஞ்சமதாகவே. தஞ்சமதாகவே.
பங்கமா கடல் வையம் காவலராகி.
வஞ்சமா கடல் வையம் காவலராகி. வஞ்சமா கடல் வையம் காவலராகி. வஞ்சமா கடல் வையம் காவலராகி.
வானுலகாழ்வரே.
வானுலகாழ்வரே. வானுலகாழ்வரே. வானுலகாழ்வரே.